புரட்சி தலைவருக்கு மாடர்ன் தியேட்டரில் முதல் படம் மந்திரி குமாரி. அதில் அவருக்கு ஜோடியாக ஜி சகுந்தலா நடித்தார். அது மட்டுமல்ல, சகுந்தலாவின் முதல் படமும் அதுதான். அப்போது அவருக்கு வயது 15 தான். அன்றிலிருந்து எம்ஜிஆரின் மறைவு நிகழ்வதற்கு முன் வரையிலும் எம்ஜிஆரின் சினிமா, நாடக, அரசியல், குடும்பம் மற்றும் எல்லாவற்றிலும் கலந்து கொண்ட ஒரே நடிகை ஜி சகுந்தலா தான். தந்தை கோபால்சாமி, தாயார் தையல் நாயகி. இவர் பள்ளி பருவ நாடகங்கள் நடித்தபோது ஒப்பனை செய்து அழகு பார்த்தவர் அவருடைய அம்மாதான். இவரை நடனம் கற்றுக்கொள்ள விரும்பிய தாயார் அந்த நடன பயிற்சியில் லலிதா, பத்மினி சகோதரிகள் நடனம் கற்றுக்கொண்டிருந்தார்கள். அப்போது மந்திரி குமாரி படத்திற்கான புதுமுக கதாநாயகி தேர்வு நடந்து கொண்டிருந்தது. படத்தின் இயக்குனர் LR Duncan இவரது நடன பள்ளிக்கு வந்து பார்த்தார். நடனத்தையும் கவனித்தார். அதன் பிறகு அழைப்பு விடுத்தார் நடிப்பதற்கு. படப்பிடிப்பு துவங்கிய போது எம்ஜிஆருக்கு ஜோடி ஜி சகுந்தலா என்று பேசப்பட்டது. ஜி சகுந்தலா முதல் படம் என்பதால், 15 வயது என்பதால் எம்ஜிஆர் அவர் பார்த்ததே இல்லை. எப்படி இருப்பார், அவருடன் எப்படி நடிப்பது என்றெல்லாம் பயந்து நடுங்கினார். அப்போது எம்ஜிஆர் அவர்கள் மருதநாட்டு இளவரசி படத்தில் நடித்து கொண்டிருந்தார். எம்ஜிஆர் வரும் வரை தவிர்த்து மற்ற காட்சிகள் படமாக்கி கொண்டிருந்தன. அதனால் ஜி சகுந்தலாவுக்கு ஒன்றும் சீரியஸாக தெரியவில்லை. மற்றவர்களுடன் நடித்து கொண்டிருந்த போது ஜி சகுந்தலா சகஜமாகவே இருந்தார். ஒரு நாள் எம்ஜிஆர் படப்பிடிப்புக்கு வரப்போவதாக சொன்னார்கள். பயந்து போனார் ஜி சகுந்தலா. ஆனால் எம்ஜிஆர் யார் என்று பார்க்க ஆவலாக இருந்தது. அவருக்கு பயத்தை நீடிக்க செய்தது. எம்ஜிஆர் மாடர்ன் தியேட்டர் அலுவலகத்தில் உள்ள புல்வெளியில் கத்தி சண்டை பயிற்சி செய்வதாக சொன்னார்கள். ஜி சகுந்தலாவுக்கு எம்ஜிஆர் யார் என்று பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. நேரடியாக போய் பார்க்காமல் சமையலறை பக்கம் சென்று வெந்நீர் வைக்கும் கொப்பரை கவிழ்த்து அதன் மேல் நின்று தட்டி வழியாக கவனித்தார் ஜி சகுந்தலா. சூரியன் பிரகாசமான அழகுடன் திகழ்ந்தார் எம்ஜிஆர். இவருடனான நம் ஜோடி சேர்ந்து நடிக்கப் போகிறோம் என்று வியந்து போய் பார்த்தார் ஜி சகுந்தலா. எம்ஜிஆர் வரிசையாக நின்ற சிப்பாய்களுடன் வீரர்களுடன் வேகமாக கத்தி வீசிக் கொண்டிருந்தார். மலைத்து போய் பார்த்து கொண்டே அப்படியே பேலன்ஸ் தவறி கீழே விழுந்து விட்டார் சகுந்தலா. அப்போது சகுந்தலாவுக்கு 15 வயது, சின்ன வயது. எம்ஜிஆர் பயங்கரமாக சண்டையெல்லாம் போட்டு கொண்டு இருக்கிறார் என்று பயந்து போனார். அம்மாவிடம் பயந்து கொண்டு போய், என்னமோ அவர் இப்படியெல்லாம் சண்டை போடுறாரு, நான் எப்படிமா நடிக்கிறது என்று சொன்னார். அதெல்லாம் நடிப்புதாமா என்று அம்மாவும் மற்றவர்களும் சமாதானம் செய்தாலும் சகுந்தலாவுக்கு பயம் நீங்கவில்லை. எம்ஜிஆர் சம்பந்தப்பட்ட சண்டை காட்சி படமாக்கி முடித்து விட்டார்கள். எம்ஜிஆரை ஜி சகுந்தலாவுடன் சந்திக்க வைத்தார்கள். நான்காவது நாள் எம்ஜிஆருடன் சகுந்தலாவுக்கு ஒரு பாடல் காட்சி ஒத்திகை மண்டபத்திற்கு அழைத்து சென்றார்கள். எம்ஜிஆர் தூய கதராடை, நெற்றியில் சந்தன பொட்டு, கழுத்தில் ருத்ராட்ச மாலை என தோற்றம் சாந்தமான மனிதராக இருந்தார். எம்ஜிஆரை பார்த்ததும் ஜி சகுந்தலாவுக்கு பயம் நீங்கி மரியாதை வந்தது. சகுந்தலாவை பார்த்ததுமே எம்ஜிஆர் பல நாள் பழகியவர் போல், சகுந்தலா வா, என்னை பார்த்து பயப்பட்டியாமே, எதுக்கு பயப்படணும், நீ உதயசங்கர் மாணவி என்று கேள்விப்பட்டேன், உனக்கு டான்ஸ் நல்லா தெரியும், எனக்கு டான்ஸ் எல்லாம் வராதுமா, உன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தேன் என்று சகஜமாக பேசி தன் அருகில் உட்கார வைத்தார் எம்ஜிஆர்.
அதன் முதல் சந்திப்பிலேயே அவர் மீது மதிப்பு, பெரிய மரியாதை, பயம் எதுவும் எல்லாம் போனது சகுந்தலாவுக்கு. அதன் பிறகு பயம் ஏதும் இன்றி எம்ஜிஆரின் மீது மரியாதையோடு அவர்கள் நடித்தார் சகுந்தலா. முதல் படம் என்பதோடு சகுந்தலாவை எம்ஜிஆர் அறிமுகப்படுத்திய ஆசானை போல் நடிப்பு சொல்லிக் கொடுத்தார். MLV பாடிய பாடல் காட்சியில் எம்ஜிஆரும் சகுந்தலாவும் நடித்தார்கள். அப்போது சகுந்தலாவுக்கு கூச்சம் வராமல் எம்ஜிஆர் உதவினார். எம்ஜிஆர் அவர் மீது அன்பு செலுத்துவதும் நடிப்பு பற்றி இருவரும் டிஸ்கஷன் செய்வதும் இருவரும் தனிமையில் இருப்பதை பார்த்து எல்லோரும் எம்ஜிஆர் மீதும் சகுந்தலா மீதும் சந்தேக கண் கண்டு பார்த்தார்கள். அது அந்த படத்தின் தயாரிப்பாளர் TR Sundaram காது வரை சென்றது. அந்த நாளில் இப்படியெல்லாம் ஒரு கிசுகிசு கிளம்பினால் தயாரிப்பாளர் பயந்து நடுங்கி விடுவார். அந்த நெருக்கத்தை பார்த்து பலரும் எம்ஜிஆர் சகுந்தலா நெருக்கமாக இருக்கிறார்கள் என்று இயக்குனர் TR Sundaram காதுபட சொல்லியிருக்கிறார்கள். TR Sundaram அதை நம்பினார். இருவரையும் சந்தித்து இது பற்றி பேச முடிவு செய்தார். ஒரு சில சந்தர்ப்பங்களில் யாரும் அறியாத வண்ணம் படப்பிடிப்பில் எம்ஜிஆரும் சகுந்தலாவும் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று கண்காணித்திருக்கிறார். பிறர் என்ன சொன்னாலும் நாம் தீர விசாரித்து செயல்பட வேண்டும் என நினைத்தார் சுந்தரம். ஜி சகுந்தலா தினமும் அதிகாலை 4 மணிக்கு எழுந்து குளித்துவிட்டு மேக்கப் போட்டு வெளிப்புற படப்பிடிப்பு மாலை வரை கலந்து கொண்டு மீண்டும் ஸ்டுடியோ திரும்பி மேக்கப் கலைத்து சேலம் திரும்புவதை ஜி சகுந்தலாவுக்கு புது அனுபவமாக இருந்தது. அதே போல அன்று படப்பிடிப்பு முடிந்து வீட்டு திரும்பும்போது மேக்கப் ரூமுக்கு ஜி சகுந்தலா சென்றபோது TR சுந்தரத்தின் மனைவி KLV Vasanthi சகுந்தலாவை தடுத்து நிறுத்தி, கொஞ்சம் இருமா, உன்கிட்ட பேசணும் என்றார். அதற்கு மாடர்ன் தியேட்டர் சுந்தரம் தன் மனைவியிடம், இருமா எம்ஜிஆர் வரட்டும், இருவரையும் சேர்த்து விசாரிப்போம் என்றார் கொஞ்சம் தோரணையோடு. எம்ஜிஆர் அப்போது அங்கே வந்தார். சுந்தரம் அவரை தடுத்து நிறுத்தினார். எம்ஜிஆர் காதிலும் அந்த விஷயங்கள் விழுந்திருந்தது. தனக்கும் சகுந்தலாவுக்கும் என்ன பழக்கம் என்பதை விசாரிக்கவே TR Sundaram விரும்புகிறார் என்பதை புரிந்து கொண்ட எம்ஜிஆர், சகுந்தலாவை போக சொல்லிடுங்க, எது வேணாலும் என்கிட்ட பேசுங்க என்றார். எம்ஜிஆர் சொன்னதை போல TR Sundaram சகுந்தலாவிடம், நீ போய் மேக்கப் ரூமில் இரு, நான் எம்ஜிஆரிடம் பேசிவிட்டு வருகிறேன் என்று சொன்னார். எம்ஜிஆரிடம் TR Sundaram சொன்னார், உனக்கும் சகுந்தலாவுக்கும் என்ன நெருக்கம்? ஊர் முழுவதும் உங்களை பற்றி தவறாக பேசுகிறார்கள், அதை பற்றி நீ விளக்கமாக எனக்கு விளக்க வேண்டும் என்று சொன்னார். எம்ஜிஆரின் முகம் சிவந்தது. மனதுக்குள் கோபத்தை வைத்துக்கொண்டு புன்னகையோடு சுந்தரத்திடம் எம்ஜிஆர் பேசினார். சகுந்தலா வயசு என்ன, என்னோட வயசு என்ன? என் அண்ணனுக்கு ஒரு பெண் இருக்கு, அதுகிட்ட நான் எப்படி நடந்து கொள்வேனோ அப்படிதான் சகஜமாக நடந்து கொள்கிறேன். அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடக்கணும்னா இந்த ஸ்டுடியோவில் ஷூட்டிங் நடக்கிற இடம் தேவையில்லை, அதை நான் வேறு இடத்துல வைத்துக் கொள்ளலாம் என்று கூறினார். எம்ஜிஆர் அவர்களின் இந்த பேச்சை கேட்டு TR Sundaram உண்மையை உணர்ந்து கொண்டார். உடனே சுந்தரம் வருத்தம் தெரிவித்ததோடு, என் காதில் விழுந்த விஷயத்தை விசாரிக்க வேண்டும், என் கடமை, அதைத்தான் நான் செய்தேன், என்னை பற்றி தவறாக நினைக்க வேண்டாம் என்று சமாதானம் அடைந்தார் TR Sundaram. MGR இந்த விஷயத்தை தன் தாயாரிடம் நடந்ததெல்லாம் எம்ஜிஆர் கூறியதோடு, இதை சகுந்தலாவிடம் சொல்ல வேண்டாம், பாவம் சின்ன பொண்ணு, மனம் சஞ்சலப்படும் என்று கேட்டுக்கொண்டார். மந்திரிகுமாரி படத்தில் ஒரு சண்டை காட்சி.
ஜி சகுந்தலா மயங்கி கிடந்தார். தோளில் போட்டுக்கொண்டு நம்பியாருடன் எம்ஜிஆர் வாள் சண்டை காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. மலைப்பகுதியில் பல நாட்கள் படம் எடுக்கப்பட்டது. ஜி சகுந்தலா எம்ஜிஆரின் தோளில் மயங்கி கிடக்க வேண்டும். சுற்றிலும் முள் புதர்கள். எம்ஜிஆர் சொன்னபடி அவர் தோளில் தொங்கியபடி அவரது வயிற்றை பிடித்து கொண்டார் ஜி சகுந்தலா. அப்போதுதான் அவர்கள் இருவரும் சண்டை போட இயலும். எம்ஜிஆர் அணிந்த பட்டு சட்டை என்பதால் சகுந்தலா அடிக்கடி வழுக்கி விழுந்தார். பேலன்ஸ் தாங்க முடியாத எம்ஜிஆர் ஒரு சமயம் இவரோடு சேர்ந்து விழுந்து விடுவார்கள். எம்ஜிஆர் உடலெல்லாம் முள்குத்தி ரத்தம் வந்தது. சண்டையில் யாராவது தவறாக கத்தி வீசினால் எம்ஜிஆர் அடிக்கடி ஒத்திகை பார்க்கும்படியானது. அப்போதெல்லாம் கட்டில் படுத்து ஓய்வெடுத்துக் கொள்வார் சகுந்தலா. ஆனால் எம்ஜிஆர் மாற்றி மாற்றி சளைக்காமல் உழைத்தார். இதை பார்த்த சகுந்தலாவின் தாயாருக்கு எம்ஜிஆர் மீது அன்பு ஏற்பட்டது. மந்திரிகுமாரி படப்பிடிப்பு நடந்து முடிந்த பிறகு ஜி சகுந்தலா எம்ஜிஆர் நாடகத்தில் ஆஸ்தான நடிகையாக மாறியது எப்படி என்பதை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.